பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வஅலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம Quran Tafseer பார்த்துட்ருக்கிறோம் தொடர்ந்து. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்துல் அத்தகாசூர் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரஉன்னல் ஜஹீம் சும்ம லதரஉன்னஹா ஐனல் யகீன் சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். பிறரை விட கூடுதலாக உலக வசதிகளை பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்களை மெய்மறதியில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. நீங்கள் மன்னர்களை மண்ணறைகளை சென்றடையும் வரையில் இதே சிந்தனையிலே மூழ்கியிருக்கிறீர்கள். அவ்வாறல்ல, விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், அவ்வாறல்ல, விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இந்த நடத்தையின் இறுதி முடிவினை உறுதியாக நீங்கள் அறிந்திருந்தால் உங்கள் நடத்தை இப்படி இருந்திருக்காது. திண்ணமாக நீங்கள் நரகத்தை பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், திண்ணமாக நீங்கள் அதனை கண்கூடாக பார்க்கத்தான் போகிறீர்கள். பிறகு அந்த நாளில் இந்த அருட்கொடைகளை பற்றி கட்டாயம் நீங்கள் வினவப்படத்தான் போகிறீர்கள். இந்த அத்தியாயம் வந்து மக்கால இறங்கப்பட்டது. இந்த அத்தியாயத்தில் உலக இச்சைகளில் மூழ்கியிருப்பதன் தீய விளைவுகள் குறித்து மக்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மக்கள் அதிகம் அதிகமாக செல்வ சுகங்களை, உலக இலாபங்களையும் இன்பங்களையும் பதவி அதிகாரம் ஆகியவற்றை அடைவதிலும் மூழ்கியிருக்கிறார்கள். அவற்றுக்காக ஒருவரொருவன் போட்டி போட்டுக்கொண்டு முந்திக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவற்றில் பெருமைப்பட்டும் கொள்கிறார்கள். இதே நிலையில் இருக்கும் வரை ஈடுபடுகிறவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில் அவர்கள் எந்த அளவிற்கு மூழ்கிவிட்டிருக்கிறார்கள்னா அதனை விட உயர்ந்த எந்த பொருளின் மீதும் கவனம் செலுத்தவும் அவங்களுக்கு வந்து உணர்வில்லாமல் இருக்கிறது. இதனுடைய தீய விளைவை உணர்த்திய பின் மக்களுக்கு இவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த இங்கு கவலையின்றி நீங்கள் சேகரித்து கொண்டிருக்கும் இந்த அருட்பேர்கள் வெறும் அருட்பேர்கள் மட்டுமல்ல, உங்களுக்கான சோதனை பொருளாகவும் இருக்கிறது. இவற்றின் ஒவ்வொரு அருட்பேற்றினை பற்றியும் நாளைக்கு மறுமையில் நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்குது. அப்படி இந்த அத்தியாயத்தில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறா, பிறரை விட கூடுதலாக உலக வசதிகளை பெற வேண்டும் என்னும் எண்ணம் உங்களை மெய் மறதியில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. நீங்கள் மண்ணறைகளை சென் சென்றடை வரை இதே சிந்தனையில் தான் நீங்கள் மூழ்கி இருக்கிறீங்க. நீங்கள் ஆனால் உங்களுக்கு வந்து புரிந்துவிடும், கேட்டுக்கோங்க, விரைவில் உங்களுக்கு இதை பற்றி புரிஞ்சிரும். இறுதி முடிவென நீங்கள் அறிந்திருந்தால் உங்கள் நடத்தை இப்படி இருக்காது அப்படின்னு அல்லாஹ் வந்து எச்சரிக்கை செய்கிறான். பொருளாதாரத்தை நம்ம அதிகமாக அடையணுங்கிறதுக்காக இப்போ வந்து யாரும் வந்து ஹலால் ஹராமை பார்க்கறதில்ல. எல்லாமே வந்து அந்த உலக ஆசை பேராசை காரணமாக எல்லா பொருளும் வேணுங்கிறதுக்காக எல்லா வட்டியில் போய் விழுகிறது, இஎம்ஐ கட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. இது வந்து நம்மளுக்கு வந்து அல்லாட்ட வந்து வட்டி வாங்குறது வந்து அல்லாட்க்கும் தூதருக்கும் வந்து போர் புரியறதுக்கு சமம். ஆனால் இன்றைக்கி இதெல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக செய்யக்கூடியவங்களாக எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு பொருள் வேணுமா உடனே வந்து இஎம்ஐ போட்டு வாங்கிடுறது, அதுக்கு மாதம் மாதம் பணத்தை கட்டுறது, பணத்தை கட்ட முடியாட்டி அதுக்கு உண்டான வட்டியை கட்டுறது, இப்படி வந்து போயிட்டுருக்குது. எதில் பார்த்தாலும் வட்டிங்கிறத வந்து கொண்டு வந்த சிஸ்டம் வந்துருச்சு. அதே மாதிரி எல்லா மக்களும் வந்து அதில் போய் உழுகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த காசு பண பேராசனால் துரோகம் செய்யறது, பிஸ்னஸில் பார்ட்னராக இருந்தால் அவங்களுக்கு அநியாயம் பண்ணுறது, துரோகம் பண்ணுறது, இப்படி வந்து சொத்தில் மோசடி பண்ணுறது, இப்படி உலக ஆசை அந்த காசு பணம் எல்லாத்தோட நம்ம பணக்காராக இருக்கணும் அப்படிங்கிறனாலேயே எல்லா பாவங்களையும் இதுக்காக செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு சோதனைனா என் சமுதாயத்துக்கு வந்து பணமும் பெண்களும் தான் சோதனைண்டாங்க. அந்த பணம் வந்து எப்படி வேண்டாலும் அடையலாம் அப்படின்னு இன்றைக்கி நம்ம வந்து பாவங்கள் அதிக அதிகமாக எல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர. அதுக்குண்டான ஜக்காத்துகளை கொடுக்கறதில்ல. ஜக்காத் கொடுத்தா குறைஞ்சி போயிடும்னு நினச்சிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அபு உமார் உமார் அலி அல்லாஹ் அறிவிச்சிருக்கிறாங்க, ஆதத்தின் மகனே, நீ தேவைக்கு அதிகமாக உனது செல்வத்தை ஏழ்மையில் வாடும் இறை அடியார்களுக்காக மார்க்க பணிகளுக்காகவும் செலவிடு, அதுவே உனக்கு நன்மை தரும். தேவைக்கு அதிகமான செல்வத்தை தேவையுடையவர்களுக்காக நீ செலவிட்டு செலவிடாமல் விட்டுவிட்டால் இறுதியில் உனக்கு தீங்கு பயக்கும். உன்னிடம் தேவைக்கு அதிகமாக செல்வம் இல்லை, உன் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்யும் அளவுக்கு மட்டுமே செல்வம் இருக்கிறது என்றால் அதிலிருந்து நீ செலவிடாவிட்டால் அதற்காக அல்லாஹ் உன்னை கண்டிக்க மாட்டான். நீ எவருக்கு பொறுப்பாளியாக இருக்கிறாயோ அவர்களிலிருந்தே தர்மம் செய்ய தொடங்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது திருமதியில் பதிவாயிருக்குது. மாதிரி இன்னொரு ஹதீஸு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சென்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்வை என் மீது பட்டபோது அவர்கள் அழிந்து போய் விட்டார்கள் என்று கூறினார்கள். நான் கூறினேன், என் தாயும் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், யார் அழிந்து போய் விட்டார்கள்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பதில் சொன்னாங்க, செல்வந்தர்களாய் இருந்தும் செலவழிக்காமல் இருப்பவர்கள் அழிந்து போய்விட்டார்கள். முன்னால் இருப்பவர்களுக்கும் பின்னால் இருப்பவர்களுக்கும் வலது பக்கம் இருப்பவர்களுக்கும் இடது பக்கம் இருப்பவர்களுக்கும் அனைவருக்கும் செல்வத்தை அள்ளித் தருபவர்கள் வெற்றி அடைந்தவர்கள் ஆவார்கள். ஆனால் இப்படி செலவு செய்யக்கூடிய செல்வந்தர்கள் மிகவும் குறைவாகவே இல்லார்கள் உள்ளார்கள். இது புகாரி முஸ்லீமில் வந்து பதிவாயிருக்குது. மனிதனுக்கு தேவையான வாழ்வாதாரம் அனைத்தையும் அவனை படைப்பதற்கு முன்னரே வந்து அல்லாஹ் வந்து இந்த பூ பூ உலகில் படைத்து தயாராக வைத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்கிற குரானில், அவன் பூமியை படைத்த பிறகு அதன் மேல் மலைகளை அமைத்தான், மேலும் அதில் பாக்கியங்களை அருளினான். கேட்பவர்கள் அனைவருக்காகவும் அவரவரின் விருப்பத்திற்கும் தேவைக்கேற்ப சரியான அளவில் அதனோட அதனுள் உணவுப் பொருட்களை செய்து வைத்தான். குரானில் நாற்பத்தொன்னாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனத்தில் இது அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறார்கள், எந்த மனிதன் மறுமை குறித்து அதிகம் கவலை கொள்கிறானோ அவனுடைய உள்ளத்தில் வந்து இறைவன் தன்னிறைவை ஏற்படுத்துவான். அவனுடைய அனைத்து கவலைகளையும் ஒன்று சேர்ந்து மறுமை வெற்றி குறித்த ஒரே ஒரு கவலையாக மாற்றுவான். உலகம் அவனுக்கு பின்னாலே செல்லும், அதனை அவன் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். ஆனால் யார் உலகத்தை நினைத்து அதிகம் கவலை கொள்கிறாரோ அவரது கண்ணுக்கு முன்னால் இறைவன் ஏழ்மை கொண்டு வருவான். பின்னர் பார்க்கும் இடமெல்லாம் அவன் கண்களுக்கு வறுமை மட்டும்தான் தெரியும். உலகை துரு துரத்தி கொண்டு அவன் ஓடுவான். எனினும் இறைவன் விதித்தது மட்டுமே அவனுக்கு கிடைக்கும். இது திருமதியில பதிவாயிருக்கும். இன்னைக்கு வந்து அநேக மனிதர்கள் வந்து வாழ்வு இந்த நபிமொழியில் குறிப்பிடப்பட்டிருப்பதை போன்றுதான் இருக்குது. ஓடுகிறான் ஓடுகிறான், காசு பின்னால் ஓடிட்டு இருக்கிற நிம்மதி இல்லை, எதையோ துரத்தி கொண்டு மூச்சிறைக்க ஓடுகிறான். ஒரு கட்டத்தில் ஓடுபவன் என்ன என்று திரும்பி பார்த்தால் ஒன்றுமே இல்லாமையும் போகுது என்பதை கண்டு கொள்கிறான். நிம்மதியாக வந்து தொலைச்சு தான் மிச்சம் அவனுக்கு. இறைவிதையை திருப்தியை கொள்வதன் மூலம் நிம்மதி அடைந்து கொள்வது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்விடம் நன்மை நாடி பிரார்த்தனை புரிந்தால் மனிதனுக்கு பெரும் நிம்மதியை கொடுக்கும். அல்லாஹ்வின் விதியை குறித்து திருப்தி கொள்வது மனிதனுக்கு பெரும் நிம்மதியை கொடுக்கும். அல்லாஹ்விடம் நன்மையை நாடி பிரார்த்தனை புரியாமல் இருந்தால் மனிதனுக்கு துர்பாக்கியத்தையே கொடுக்கும். அல்லாஹ்வின் விதியை குறித்து திருப்தி கொள்ளாமல் இருந்தால் இருந்தாலும் மனிதனுக்கு துர்பாக்கியத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அஹ்மதுல வந்து பதிவானது ஹதீஸு. இப்படி காசு பணத்தையும் வேணும் வேணும்ன்ட்டு உலக ஆசையில் ஹராமான முறையில் சம்பாரிச்சிட்டு அதை வந்து தர்மமும் பண்ணாமல் ஜக்காத்து பண்ணாலும் அது எப்படி இருந்தாலும் ஹராமான வழியில் செலவு இப்போ சம்பாரிச்சா அது தர்மம் பண்ணாலும் ஜக்காத் பண்ணாலும் அது செ செல்லுபடியும் ஆகாது. அல்லாஹ்ட்ட வந்து அது நன்மையாக கூட அது பதிவாகாது. அப்படியெல்லாம் விரைவில் உங்களுக்கு வந்துவிடும், இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், விரைவில் உங்களுக்கு வந்துவிடும்ட்டு அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்லிட்டு இந்த நடத்தின் இறுதி முடிவை உறுதியாக நீங்கள் அறிந்திருந்தால் உங்கள் நடத்தை இப்படி இருந்திருக்காது. இந்த முடிவு வந்து தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இவ்வளோ மோசமாக நடந்துட்டு போட்டீங்க. மறுமை நம்பாமல் இருந்தனால தான் நீங்கள் இந்த ஹராமான வழியில் வந்து காசையெல்லாம் சேகரிச்சுட்டு இருந்தீங்க.
நீங்கள் நரகத்தை பார்க்கத்தான் போகிறீர்கள். அல்லாஹ் எச்சரிக்கை கொடுக்குறா, இந்த மாதிரி இருக்கிறவங்க நரகத்தை பார்க்குவீங்க. இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், திண்ணமாக நீங்கள் அதை கண்கூடாக அந்த நரகத்தை பார்க்க போகிறீர்கள். பிறகு அந்த நாளில் இந்த அருட்கொடைகளை பற்றி கட்டாயம் நீங்கள் வினவப்படத்தான் போகிறீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் வந்து உலகத்தில் கொடுத்த அருட்கொடைகளையும் அந்த நாளில் கண்டிப்பாக வந்து நான் கேள்வி எனக்கு கேட்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் வந்து நரகத்திலிருந்து காப்பாற்றி அவன் கொடுத்த செல்வத்தை அவன் சொன்ன மாதிரி நம்ம செலவு செய்யக்கூடியவங்களை அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி இந்த இரு உலகத்துலேயும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுக்கணும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கீனா அதாபன்னார். ஆமீன்.